இன்றைய பாலிட்டி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான வரலாறு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியாவில் போடப்பட்ட முதல் சட்டம் என்ன, அந்த சட்டம் எப்படி படிப்படியாக மாறுச்சு, எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டமாக உருமாறுச்சு அப்படிங்கிற வரலாறை பார்க்க போகிறோம். நாங்கள் என்ன பண்ணலான் இருக்கோம்னா, பாலிட்டியை ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற தகவலாம் எடுத்து ஒரு கதை மாதிரி ஆங்கிலேயர் வருகையிலிருந்து அவங்க என்னென்ன சட்டம் போட்டாங்க, அந்த சட்டம் எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டமாக மாறுச்சு, அதில் எந்த சட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக ஒரு கோர்வையாக ஒரு கதை மாதிரி சீரியஸ் மாதிரி போடலான் இருக்கோம். அதற்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படுது. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. வீடியோ நல்லா இருக்குன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒப்பீனியன், நீங்கள் போடுற லைக், இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்களை வந்து நாங்கள் மெருகேற்றிக்க முடியும். நாங்கள் இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சரி பண்ணி சரி பண்ணி ஒரு ப்ராப்பரான கண்டென்ட்டை கொடுக்க முடியும். அதுக்கு இந்த ரெண்டுமே தேவைப்படுது. முடிஞ்சால் இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணி விட்ருங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் போடப்பட்ட முதல் சட்டம் என்ன, அந்த சட்டம் எப்படி படிப்படியாக உருமாற்றம் அடைஞ்சதுன்னு பார்க்க போகிறோம். இந்தியாவில் சட்டங்களை போட்டவங்க முதல்ல போட்டவங்க யாருன்னு பார்த்தா ஆங்கிலேயர் தான் போட்டிருக்காங்க. அதற்கு முன்னாடியும் சட்டம் இருந்திருக்கு. ஆனால் அதெல்லாமே வந்து மன்னர் காலத்தில் போடப்பட்ட சட்டங்கள். மன்னரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார். ஸோ அது வந்து ப்ராப்பரான சட்டம் கிடையாது. ஆனால் ஏட்டில் எழுதப்பட்ட முறையான சட்டங்களை போட்டவங்க யாருன்னு பார்த்தா ஆங்கிலேயர் தான் போட்டாங்க. முதல்ல ஆங்கிலேயர் எப்படி இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கதையை மட்டும் தெரிஞ்சுக்குவோம். இங்கிலாந்தில் ஆயிரத்தி அறநூறில் நூறு லண்டன் நகர வணிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றா கூடுறாங்க. ஒன்றா கூடி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனியை உருவாக்கம் பண்ணுறாங்க. கம்பெனி உருவாக்கம் பண்ண உடனே இந்தியாவுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா இங்கிலாந்துலேயும் மன்னராட்சி இருந்தது, இந்தியாவிலும் மன்னராட்சி தான். அப்போ ரெண்டு பேர்ட்டையுமே பர்மிஷன் வாங்கணும். இங்கிலாந்தில் மன்னரை விட ராணிக்கு தான் பவர் அதிகம். அப்போ ராணியாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தா முதலாம் எலிசபெத். அந்த அம்மாட்ட போய் பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்களும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. அவங்க எப்போ கொடுக்குறாங்கன்னா ஆயிரத்தி அறநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த பர்மிஷனை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அடுத்து இந்தியாவுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ண வரணும். இந்தியாவில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா முகலாய அரசர்கள். அவங்கக்கிட்ட நேரடியாக போய் அவங்க பேச முடியாது. ஸோ ரெண்டு தலைவர்கள் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எட்டில் இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸ் அவங்கக்கிட்ட ஒரு லெட்ரு வாங்கிட்டு, இந்த மாதிரி எங்காலு தான்ப்பா வர்றான், அவனுக்கு பர்மிஷன் கொடுப்பா அப்படிங்கிறது அந்த லெட்ரு. அந்த லெட்டரை வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு படை தளபதிகிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் வந்து ஜஹாங்கீர்கிட்ட பேசுகிறாரு. ஆனால் ஜஹாங்கீர் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு. அதனால் திரும்பி போயிட்டார். பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சில் சர் தாமஸ் ரோ அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு வணிகர். அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே கிளம்பி டெல்லிக்கு வந்து ஜஹாங்கீரை பார்த்து பேசுகிறாரு. பேசி பர்மிஷன் வாங்கிட்டார். பர்மிஷன் வாங்கிட்டு இந்தியாவில் முதல் வணிகத்தளத்தை சூரத்தில் உருவாக்குறாங்க. சூரத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வணிகத்தளம் உருவாக்கப்பட்டிருக்கு. எங்கன்னா குஜராத்தில் இருக்குங்க. அடுத்தது சென்னைக்கும் பம்பாய்க்கும் கல்கத்தாவுக்கும் இவங்க எப்படி போனாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க. அப்போ வந்து ஒரு பொட்டல் கடை கிடந்திருக்கு. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொம்போதில் சந்திரகிரி அரசர் அப்படிங்கிறவர் தான் அந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதில் புனித ஜார்ஜ் கோட்டை அப்படிங்கிற கோட்டையை கட்டிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற தலைமைச் செயலகம் இந்த கோட்டையில் தான் இருக்குது. அந்த கோட்டை சென்னையில் இருக்குது. அடுத்தது பம்பாய்க்கு எப்படி போனாங்கன்னு பார்ப்போம். பம்பாய் அவங்க காலத்தில் போர்ச்சுக்கல் வசம் இருந்திருக்கு. போர்த்துகீசியர்கள் முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்க பம்பாயை பிடிச்சி வச்சுருந்துருக்காங்க. இங்கிலாந்து இளவரசர் இரண்டாம் சார்லஸ் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, போர்த்துகல் இளவரசி காத்தரின் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணியிருக்காரு. திருமணத்துக்கு திருமண பரிசாக ஏதாவது கொடுக்கணும்ல, அப்போ பம்பாயை வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போர்ச்சுகீசியர்கள் கொடுத்துட்டாங்க. அவர் மன்னர், அவர் பம்பாயை வாங்கி என்ன பண்ண போகிறாரு பார்த்தாரு. பார்த்த உடனே சரி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அங்கே சுற்றி திரியிறாங்க, சரி அவங்ககிட்ட ரீசு குட்டுருவோன்னு சொல்லிட்டு, ஏப்பா இந்தா ஆண்டுக்கு ப பத்து பவுண்டு வாடகை இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பத்து பவுண்டு வாடகைக்கு வந்து விட்டுட்டார் பம்பாயை. பம்பாயை இப்படி தான் ஆங்கிலேயர் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அடுத்தது கல்கத்தா. கல்கத்தாவை எப்படி பிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் அவுரங்கசீப்பு கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போய் ஒரு கோட்டையை கட்டுறாங்க. வில்லியம் கோட்டைன்னு பேர். எப்படி பேர் வந்துச்சுன்னு பார்த்தா இங்கிலாந்து அரசர் மூன்றாம் வில்லியம் அவர் நினைவாக கட்டப்பட்டது. அதனால் வில்லியம் கோட்டைன்னு பேர் வச்சுட்டாங்க. அடுத்தது இந்தியாவில் இருக்கிற நிலப்பகுதியை பிடிக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ஏரியாவில் வந்து காலை மட்டும் வச்சுருக்காங்க. சூரத், சென்னை, பம்பாய், கல்கத்தா. அதுக்கடுத்து இந்திய பகுதியை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல தென்னிந்திய பகுதியை பிடிக்கிறாங்க. அப்புறம் வட இந்தியாவுக்கு போகிறாங்க. வட இந்தியாவில் முதல் போர்னு பார்த்தா பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்ததுங்க. சிராஜுத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளவுக்கும் நடந்திருக்கும். அதில் வந்து சிராஜுத்தௌலா தோற்றுருவார். அலகாபாத், அலகாபாத்துங்கிறது கிட்டத்தட்ட வந்து மேற்கு வங்காளம் அந்த சைடுங்க, கிழக்கு வங்காளம் அந்த சைடு. அது ஃபுல்லாகவே வந்து ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் போயிருச்சு. ஆங்கிலேயர் வந்து வங்காள பகுதி தான் பிடிச்சிருக்காங்க. அடுத்து டெல்லியை எப்படி பிடிச்சாங்கன்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி பக்சார் போர்னு ஒரு போர் நடக்கும். அந்த போரில் ராபர்ட் கிளைவுக்கு எதிராக முகலாய அரசர் இரண்டாம் ஷா ஆலமும் அயோத்தி நவாப் சூஜா உத்தௌலாவும் போர் தொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களும் போரை தோத்துருவாங்க. அப்போ ஒட்டுமொத்த வங்காளம் மற்றும் டெல்லி பகுதியும் ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டில் போயிருச்சு. ஆங்கிலேயர் தான் இப்போ ராஜா மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ மன்னர்களும் இருக்காங்க, அதாவது முகலாய அரசரும் இருக்கார், நவாப்பும் இருக்கிறாரு. ஆனால் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது யார்? கண்ட்ரோல் பண்ணுற சக்திகளாக ஆங்கிலேயர் மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா ராபர்ட் கிளைவு, ஆற்காட்டு வீரர் சொல்லுவாங்க. இவர் தான் இத்தனை வெற்றிக்கும் காரணம். சரி, இவரையே வந்து முதல்ல வந்து அந்த ஏரியாவுக்கு பொறுப்பாளியாக போட்டுருவோம் அப்படின்னு போட்டாங்க. கவர்னர் அப்படிங்கிறவர் பொறுப்பாளி. ஸோ வங்காளத்தின் முதல் கவர்னராக நியமிக்கப்பட்டவர் ராபர்ட் கிளைவு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் நியமிக்கப்பட்டார். தலைவனை அங்கே வங்காள கவர்னராக நியமித்த உடனே அவர் பண்ண முதல் வேலை இரட்டை ஆட்சியை அறிமுகம் செஞ்சது. இரட்டை ஆட்சியை அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தா ராபர்ட் கிளைவ்.
சரி, எதுக்காக அறிமுகம் பண்ணாருன்னு பார்த்தா, இரட்டை ஆட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்குவோமே. அதாவது ஆங்கிலேயர்கள் வரியை மட்டும் வசூல் பண்ணுவாங்க, காசை வாங்குறதெல்லாம் ஆங்கிலேயர் வேலை. அந்த ஏரியாவில் இருக்கிற அடிப்படை வசதி செஞ்சுறது இந்த மன்னர்களின் வேலை. இது நல்லா இருக்குல்ல? மன்னர்கள் அடிப்படை வசதியை பண்ணி தரணும், இவங்க நோகாமல் நோம்பி கும்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி காசை மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த இரட்டை ஆட்சி அங்கே இருக்கிறவங்கள மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழ்த்தியது, ரொம்ப மோசமாகவே பாதிச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்தவர் யாருன்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் நியூ அப்பாயின்மெண்ட்டு யாருன்னு பார்த்தா வாரன் ஹேஸ்டிங் பிரபு. அவர் வராப்பில், அவர் வந்துட்டு பார்க்குறாப்புல இங்கே வந்து இரட்டை ஆட்சி வந்து நாசம் பண்ணி வச்சிருக்கு. வந்த உடனே இரட்டை ஆட்சியை ஒழித்து விட்டார். இந்த பாயிண்ட் முக்கியங்க. இரட்டை ஆட்சியை யார் கொண்டு வந்தாங்க, யார் ஒழிச்சாங்க அப்படிங்கிறது முக்கியம், பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கிற நிலைமையை இங்கிலாந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வாரன் ஹேஸ்டிங் சொல்கிறாரு. ஐயா ஐயா இந்த மாதிரி நாஸ்தி பண்ணிட்டு போயிட்டாங்க ஐயா, எங்ககிட்ட காசு இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லா கம்பெனியும் நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எங்கே பண்ணுது, நேரடியாக போய் பிரிட்டன் கவர்மெண்ட் நிற்குது. இந்த மாதிரி கம்பெனியை திவாலாயிரம் போல இருக்குது, காசு கொடுத்து உதவி பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குது. சரி, பிரிட்டன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, சரி நான் காசை கொடுக்குறேன், ஆனால் நான் சில சட்டங்களை போடுவேன், அந்த சட்டத்தை நீ ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணால் உனக்கு காசு கொடுக்குறேன்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உருவானது தான் முதல் சட்டம், ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் போடப்பட்டது. இந்தியாவில் போடப்பட்ட முதல் சட்டங்க. இதுதான் இந்திய அரசியலமைப்பின் வளர்ச்சிக்கு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சென்னை, மும்பை இந்த ஆளுநர்களை விட வங்காளத்தின் ஆளுநர் தான் உயர்ந்தவர். அப்போ போஸ்ட்டை மாற்றுறாங்க. இது வரைக்கும் வங்காளத்தின் ஆளுநர்னு வச்சுருந்தாங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுறாங்க, வங்காளத்தின் தலைமை ஆளுநர்னு மாற்றுறாங்க. ஏன் மாற்றுறாங்க? அதாவது சென்னையில் இருக்கிறவங்களும் பம்பாயில் இருக்கிறவங்களும் வங்காள கவர்னர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும் அப்படின்னு மாற்றுறாங்க. அப்படி பார்த்தா வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர் யார்? வாரன் ஹேஸ்டிங் பிரபு முதல் தலைமை ஆளுநராக மாறுறாரு. தலைமை ஆளுநருக்கு உதவி பண்ணுறதுக்காக நான்கு உறுப்பினர் கொண்ட நிர்வாக குழு உருவாக்கப்படுது. நாலு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க, இதை பண்ணுங்க பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை கேட்டுக்கிட்டு அவர் சிறப்பாக ஆட்சி பண்ணலாம். கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றத்தை உருவாக்குறாங்க. எங்கே உருவாக்குறாங்க பாருங்கள், கல்கத்தாவில் உருவாக்குறாங்க. ஒரு தலைமை நீதிபதி மூன்று நீதிபதிகளை வச்சு ஒரு உச்ச நீதிமன்றத்தை உருவாக்குறாங்க. இந்தியாவுடைய முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தா எலிசா இம்பே. முதல் தலைமை நீதிபதி அவர் தாங்க. அடுத்தது இந்த சட்டத்திலையும் நிறைய குறைபாடுகள் இருந்தது. இந்த சட்டத்தில் என்ன குறைபாடுன்னு பார்ப்போம். அதாவது உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரங்கள், அதே மாதிரி நாலு பேர் நியமிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு உண்டான பவர்கள், இதெல்லாம் வந்து வரையறை செய்யலை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆள் ஆளுக்கு அடிச்சுக்கிறாங்க. நாலு பேரை ஹெல்ப் பண்ணுங்கடான்னு அனுப்பி வச்சா அந்த நாலு பேர் அவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் அவரும் வந்து சொல்கிறத கேட்கறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கிற மும்பையில் இருக்கிற ஆளுநர்கள், டேய் நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது, நான்லாம் கேட்க மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து பெரும் பிரச்சனையானதுனால சரி திருப்பியும் ஒரு சட்டத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிட்டு இந்திய சட்டத்தை போடுறாங்க.
பிட் இந்திய சட்டம் எப்போ போடப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் போடப்பட்டதுங்க. போட்டவர் இங்கிலாந்து பிரதமர் இளைய பெட், அவர் தான் வந்து சட்டத்தை போட்டிருக்காரு. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இங்கிலாந்து அரசுடைய பரிந்துரையின்படி தான் இனி தலைமை ஆளுநர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதாவது தலைமை ஆளுநர் ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணாங்க இல்லையா, அந்த போஸ்ட்டுக்கு இவ்வளோ நாள் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இருந்தது யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி போட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து கம்பெனி போடக்கூடாதுப்பா, நீ எல்லாம் போடக்கூடாது, நான் சொல்கிற ஆள் தான் நீ போடணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இங்கிலாந்து கவர்மெண்ட் சொல்கிறவங்கள தான் ஆளுநராக போட முடியும். நிர்வாகக்குழுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை நாலுலேருந்து மூன்றாக குறைக்கப்பட்டது. நாலு இருந்தால் ரெண்டு பேர் வந்து எதிர்த்து பேசுவாங்க, ரெண்டு பேர் வந்து கம்மியாக பேசுவாங்கல்ல, மூணாக குறை, அப்போ ரெண்டு பேர் யாருக்கோ ஒருத்தருக்கு சாதகமாக பேசணும்ல அப்படின்னு மூணாக குறைச்சிட்டாங்க. கம்பெனியின் வணிகக் குழுவுக்கு இயக்குனர் பொறுப்பு மட்டும் வழங்கப்பட்டது. அதாவது இயக்குனர் டைரக்டர் அப்படிங்கிற போஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டாங்க, நீ நிர்வாகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிர்வாக வளர்ச்சிக்காக கூடுதல் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு பேர் கொண்ட கட்டுப்பாட்டு குழு அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அதாவது ஏற்கனவே நிர்வாக குழுவை உருவாக்கினாங்க இல்லையா, அதில் என்ன பண்ணாங்க, நாலு பேர்லேருந்து மூணு பேராக மாற்றிட்டாங்க. இது வந்து நிர்வாக குழு, இது வந்து கட்டுப்பாட்டு குழு. ஆறு பேர் கொண்ட கட்டுப்பாட்டு குழுவை எங்கே உருவாக்கிட்டாங்க, இங்கிலாந்தில் உருவாக்கிட்டாங்க. இந்தியா சார்பாக இங்கிலாந்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க அங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்திய நிர்வாகம் தொடர்பான அலுவல்களெல்லாம் கவனிக்க இங்கிலாந்தில் தனி டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதாவது இங்கிலாந்தில் எல்லாத்தையுமே உருவாக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், இந்தியாவில் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, ஏது பண்ணிகிட்டு இருக்குது அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக. இந்தியாவில் இருக்கிற ஆங்கில படை வீரர்களுக்கு படை தளபதி யாருன்னு பார்த்தா தலைமை ஆளுநர், வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. சென்னை, மும்பை மாகாணங்கள்லாம் அவருடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. நீ கண்டிப்பாக அவர் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பிட் இந்திய சட்டங்க. அடுத்தது பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் பட்டய சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போடுறாங்க. அடுத்து அந்த சட்டம் தான் வருது. இந்த பட்டய சட்டம் எப்போ போடப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் போடப்பட்டதுங்க. யார் காலத்தில் அப்படின்னா மார்க்விஸ் ஹேஸ்டிங் அப்படிங்கிற ஒரு ஆளுநர் காலத்தில் போடப்பட்டிருக்குங்க. இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியுடைய வியாபார உரிமத்தை இருபது ஆண்டுகளுக்கு நீட்டிச்சிருக்காங்க. அதாவது பிஸ்னஸ் தொடங்கும் பொழுது அதாவது நிரந்தரமாக அவங்க வணிகம் பண்ணலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுக்கல, ஒரு குறிப்பிட்ட இயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இருபது வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ கணக்கு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் எக்ஸ்டெண்டாக நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் கல்வி வளர்ச்சிக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்துடணும்பா, அவங்க வந்து படிக்கணும், அதுக்கு வந்து காசு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வாழக்கூடிய ஐரோப்பியர்கள் அவங்க என்ன மதத்தை பின்பற்றுவாங்க, கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுவாங்க. அவங்களுடைய நலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிறிஸ்தவ பேராயர்களில் வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த சட்டத்தில் முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வியாபார உரிமத்தை வந்து இன்னும் இருபது வருஷம் நீட்டிச்சிருக்காங்க. தனி உரிமை அப்படிங்கிறத ரத்து பண்ணியிருக்காங்க. அதாவது அவன் தான் வந்து மோனோபோலி அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க, பட் இப்போ இல்லை. அடுத்தது கிறிஸ்தவ பேராயர்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அடுத்தது இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் திரும்பவும் பட்டை சட்டம் போடுறாங்க. இது யார் காலத்தில் போடப்படுதுன்னா வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிற பிரபு காலத்தில் போடப்படுதுங்க. இந்த சட்டத்தில் என்ன சிறப்பம்சம் இருக்குன்னு பார்ப்போம். கம்பெனியின் தனி உரிமை ஒழிக்கப்பட்டது.
ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் ஒரே மோனோபோலி மாதிரி இருந்தாங்க. அவன் தான் வந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது உனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருபது வருஷம் கொடுக்குறேன், அதாவது நீ இருபது வருஷம் இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம், ஆனால் மோனோபோலி கிடையாது, மற்ற ஆங்கிலேயரும் இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற பதவியை இந்தியாவின் தலைமை ஆளுநர் மாற்றிட்டாங்க. நல்லா கவனிங்க, வாரன் ஹேஸ்டிங் வரும்பொழுது தான் வங்காளத்தின் ஆளுநர் பதவியை வங்காளத்தின் தலைமை ஆளுநர் மாற்றினாங்க. இப்போ யார் காலத்தில்? வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு போஸ்டிங்கை மாற்றிட்டாங்க. அப்படி கணக்கு பார்த்தா இந்தியாவுடைய தலைமை ஆளுநர் யாருங்க? முதல் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு. அதே மாதிரி தலைமை ஆளுநருடைய நிர்வாக குழுவில் ஒரு சட்ட உறுப்பினர் நியமிக்கப்படுறாரு. அவர் யாருன்னா மெக்காலே பிரபு. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மெக்காலே கல்விக் கொள்கையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருப்பார். அடுத்து இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் சாசன சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டிருக்காங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலைமை ஆளுநருடைய அந்த கவுன்சிலில் சட்டம் இயற்றும் பணிக்காக இன்னும் ஒரு ஆறு உறுப்பினர்களாக எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. அரசு பணிக்கு போட்டித் தேர்வு வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. போட்டித் தேர்வு அறிமுகம் படுத்துறதுனால உள்நாட்டு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமமான பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. போட்டித் தேர்வு மூலமாக செலக்ட் ஆகி உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு அடுத்து வந்தது தான் இந்தியாவின் மகா சாசனம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சிக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி இங்கிலாந்து அரசி யாருன்னு பார்த்தா விக்டோரியா மகாராணி அவங்க வந்து ஒரு பட்டயம் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டயத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு முக்கியமாக பார்ப்போம். அந்த பட்டயத்தை இந்தியாவின் மகா சாசனம் சொல்லுவாங்க. இதை அலகாபாத் நகரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி கானிங் பிரபு வெளியிடுறாரு. இந்த பட்டயத்தில் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். இந்தியாவில் கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வந்ததாக அறிவிச்சிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டோட கம்பெனியோட ஆட்சி முடிஞ்சு போச்சு. இங்கிலாந்தின் அரசி தான் இந்தியாவுடைய ராணி. இந்திய ஆட்சி பகுதி பிரிட்டிஷ் கம்பெனிகிட்ட இருந்த ஆட்சி பகுதி இங்கிலாந்து அரசியுடைய நேரடி கட்டுப்பாட்டில் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போஸ்டிங்கை மாற்றுறாங்க. இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படிங்கிற போஸ்ட்டை தூக்கிட்டு இந்தியாவின் அரச பிரதிநிதி வைஸ்ராய் அப்படிங்கிற புது போஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. போஸ்ட்டை எங்கெல்லாம் மாற்றுறாங்க அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் கடைசி தலைமை ஆளுநர் அப்படி பார்த்தா யார்? கானிங் பிரபு தான். இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி வைஸ்ராய் யாருன்னு பார்த்தா அவரும் கானிங் பிரபு தான். அலகாபாத்தில் இதை வாசிச்சிட்டாரு. கட்டுப்பாட்டு குழு வச்சுருந்தாங்க இல்லையா, அதை கலைச்சிட்டாங்க. நிர்வாக குழுவை கலைச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்திய அரச பிரதிநிதிக்கு உதவி செய்யறதுக்காக பதினைந்து பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு வந்து உதவி செய்யும் குழு வந்து உருவாக்கியிருக்காங்க. தலைமை ஆளுநருடைய அலுவல் சாராத உறுப்பினராக இந்த கவுன்சிலில் வந்து இந்தியர்களையும் சேர்த்துக்கலாம், இந்தியாவில் இருக்கிறவங்களையும் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்திய கவுன்சில் சட்டம் திரும்பவும் இயற்றப்பட்டிருக்கு. அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பம்பாயில் இருக்கிறதும் சென்னையில் இருக்கிற மாகாணங்களும் சட்டத்தை இயற்றிக்கலாம், நீங்களே சட்டம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இவங்க சட்டம் போடக்கூடிய அதிகாரத்தை திரும்பவும் வாங்கிட்டாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இந்திய கவுன்சில் சட்டம் போட்டிருக்காங்க.
அந்த சட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தலைமை ஆளுநர் மாகாண கவுன்சிலில் கூடுதல் உறுப்பினர்களை சேர்த்துருக்காங்க. அலுவல் சாராத உறுப்பினர்களை முன்னாடி சேர்த்திட்டாங்க இல்லையா, யார்? இந்தியர்களை சேர்த்திட்டாங்களே. அப்போ இந்தியர்களை சேர்த்திக்கணும் அப்படின்னா மறைமுக தேர்தல் மூலமாக தான் சேர்த்திக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. இந்த கவுன்சில் உறுப்பினர்கள் இந்த கவுன்சில் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வரவு செலவு அறிக்கை பற்றிய விவாதம் நடத்தலாம், பொதுமக்களுடைய நலன் கருதி வினாக்களை எழுப்பலாம், பப்ளிக் சார்ந்து கொஷின் எழுப்பலாம், வரவு செலவு திட்டம் பற்றி விவாதிக்கலாம் அப்படிங்கிற பர்மிஷனையும் கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் போடப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம்ங்க. இந்த சட்டத்தில் முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உறுப்பினர்கள் பட்ஜெட் மீது துணை கேள்விகளை எழுப்பலாம், தீர்மானங்களை கொண்டு வரலாம், அதுக்கான பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போடுறாங்க. இந்த சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டங்க. இந்த சட்டத்தின்படி தான் இரட்டை ஆட்சி முறை மாகாணங்களில் அறிமுகம் செய்யப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இரட்டை ஆட்சி முறை மாகாணத்தில் அறிமுகப்படுத்திய சட்டம் மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம். இரட்டை ஆட்சி முறை யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டதுன்னா மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாகாணங்களில் கீழவை மேலவை அப்படிங்கிற இரண்டு அடுக்கு முறையை உருவாக்குறாங்க. கீழவை மேலவை எப்போ உருவாகுதுங்க? இப்போ தான் உருவாகுது. அதே மாதிரி இரு அவையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை பெரும்பான்மையாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. குறிப்பாக மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி அப்படிங்கிற பணியை ரெண்டு விதமான டிபார்ட்மெண்ட்டாக வேலையை பிரிக்கிறாங்க. மத்திய அரசு பணி, மாநில அரசு பணின்னு பிரிக்கிறாங்க. முதல் முறையாக நேரடி தேர்தல் முறை வந்து அறிமுகம் செய்யப்படுது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் அமைக்கப்பட்டது. குறிப்பாக இந்த சட்டத்தில் ஆங்கிலோ இந்தியர், சீக்கியர், கிறிஸ்தவர்களுக்கும் தனி தொகுதி வழங்கப்பட்டது. முன்னாடியே பார்த்தோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம், அந்த சட்டம் முஸ்லீம்களுக்கு மட்டும் தனி தொகுதி கொடுத்தாங்க. ஆனால் இந்த மாண்டேகு ஜெம்ஸ்போ சீர்திருத்த சட்டம் வந்து ஆங்கிலோ இந்தியர், சீக்கியர், கிறிஸ்தவர்களுக்கும் தனி தொகுதியை கொடுத்துருச்சுங்க. அடுத்து போடப்பட்ட சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டங்க. இப்போ இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் இதிலிருந்து தான் முக்காவாசி எடுத்திருக்காங்க. இந்த சட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மாகாணங்களில் தன்னாட்சி அறிமுகம் செய்யப்பட்டது, இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, இரட்டை ஆட்சியை இப்போ ஒழிச்சிட்டாங்க. மாகாணங்களில் தன்னாட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. மாகாணங்களில் இரண்டு அடுக்கு சட்டமன்றங்களை உருவாக்கியிருக்காங்க. மத்தியில் கூட்டாட்சி அரசாங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. கூட்டாட்சின்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாகாணங்களும் ஒன்றா சேர்ந்து மத்தியில் ஒரு அமைச்சரவை. இப்போ இருக்கிற பார்லிமெண்ட்டுக்கு அடித்தளமே இந்த சட்டம் தாங்க. அரசாங்கத்துடைய அதிகாரங்களை மத்திய பட்டியல், மாகாண பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூன்று பட்டியலாக பிரித்ததே இந்த சட்டம் தாங்க. ஆளுநர் நிர்வாக குழுவுடைய தலைவராக இருப்பார். அவர் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி தான் செயல்படணும் அப்படிங்கிற விதிமுறை கொண்டு வரப்பட்டிருக்கு. முக்கியமான பாயிண்ட்டுங்க. இப்போ இந்த கான்ட்ரவர்சி தான் போயிட்டுருக்கு. பட் இதற்கான அடித்தளம் எங்கே போட்டிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்தை போட்டிருக்காங்க. கூட்டாட்சி ரிசர்வ் வங்கியை உருவாக்கியிருக்காங்க. வங்கி ரிசர்வ் வங்கி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு.
அதே மாதிரி மாநிலங்களுக்கிடையே ஏற்படும் சிக்கலை தீர்த்து வைக்க கூட்டாட்சி நீதிமன்றம், அதாவது சென்ட்ரலில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் மாதிரி ஒரு உச்ச நீதிமன்றத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒரு தலைமை நீதிபதி மற்றும் ஆறு நீதிபதிகளை கொண்ட ஒரு கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில் நிறுவப்பட்டது. அதுதான் உச்ச நீதிமன்றம். அடுத்தது இதற்கு பிறகு போடப்பட்ட முக்கியமான சட்டம்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் போடப்பட்ட இந்திய விடுதலை சட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஜூலை மாதம் போட்டிருப்பாங்க. எதுக்காக போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு இந்திய பகுதியை இரண்டாக பிரிப்புன்னு போட்டிருக்காங்க. குறிப்பாக இரண்டாக பிரித்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா மேலே எந்த விதமான அதிகாரமும் பிரிட்டனுக்கு கிடையாது. குறிப்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தனித்தனியான சட்டமன்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷுடைய தலையீடு இல்லாமல் இந்தியாவில் இருக்கிறவங்களும் பாகிஸ்தானில் இருக்கிறவங்களும் சுயமாக சட்டத்தை போட்டுக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. பஞ்சாப், வங்காளம் ஆகிய மாகாணங்களுடைய எல்லையை வரையறுக்கும் எல்லை ஆணையம் வந்து ராட்கிளிப் தலைமையில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்திய பிரிவினையின் போது தேவை ஏதாவது ஏற்பட்டால் தற்காலிக ஆர்டரை கவர்னர் ஜெனரல் போட்டுக்கலாம் அப்படிங்கிற அதிகாரத்தையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து வந்த சட்டங்கள்ங்க. இதற்கு பிறகு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு.